ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வீடியோவில் என்ன பார்க்க போகிறோங்கன்னா, ஐஎன்விடி டிரைவுக்கும் கிராம்டன் டிரைவுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்க போகிறோம். ஐஎன்விடி டிரைவை ஃபஸ்ட்டு கழட்டி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா டெர்மல் ப்ளஸ் மைனஸு, இது WVU. அடுத்தது கிராம்டனில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா கிராம்டன்லேயும் பி ப்ளஸ்ஸு இது மட்டும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து லைன் கொடுக்குறது L1 L2, இதில் தான் லைன் கொடுக்கணும். இதுலேயும் அதே மாதிரி WV கொடுத்துருக்காங்க. இதோட கிலோவாட் பார்த்தீங்கன்னா 3.7 கிலோவாட்டு இந்த டிரைவு. இதில் வந்து ஆனால் 700 வோல்ட்டு தான் கொடுக்க முடியும். நம்ம ஐஎன்விடியில் பார்த்தீங்கன்னா 4 கிலோ டிரைவு. இதில் பார்த்தீங்கன்னா 800 வோல்ட் வரைக்கும் கொடுக்கலாம். 800 வோல்ட் வரைக்கும் கொடுக்கலாம். 250லேருந்து 800 வோல்ட் வரைக்கும் கொடுக்கலாம். இதில் ப்ரெஷர் எது நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐஎன்விடி தான் சூப்பராக இருக்கும். இதில் போட்டிங்கன்னா நல்லா ப்ரெஷர் நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் கம்மியாக தான் ப்ரெஷர் இருக்கும். ஆனால் ரெண்டுமே சூப்பர் டிரைவ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.